மேஷராசி அன்பர்களே, மன உறுதி பெறும் நாள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நிதானம் வேண்டும். பணியிடங்களில் சாதுரியமாக செயல்பட்டு பாராட்டு கிடைக்கும். கணவன் மனைவி அன்பு மேலோங்கும். உறவினர்களால் மகிழ்ச்சி உண்டாகும். பயணங்களால் அலைச்சலுக்கு பிறகு அனுகூலம் கிடைக்கும். வெளியிடங்களில் வாக்குவாதங்கள் கூடாது, விட்டுக் கொடுத்துச் செல்வது நலம். சனி பகவானுக்கு எள் தீபமேற்றி வழிபடுவது நற்பலனை கொடுக்கும். ரிஷபராசி நேயர்களே, சிறப்பாக செயல்படும் நாள். தொழில் மற்றும் வணிகத்தில் மாற்றங்களை செய்வீர்கள். பணியிடங்களில் பொறுப்புகளும் பாராட்டுகளும் கிடைக்கும். குடும்பத்தின் தேவைகளை செய்து முடிப்பீர்கள். கணவன் மனைவி அன்பு மேலோங்கும். உறவினர் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். வேலை செய்யும் இடத்தில் வாக்குவாதங்கள் கூடாது. ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபடுவது மன அமைதியும் வெற்றியும் உண்டாகும். மிதுனராசி அன்பர்களே, புதிய சிந்தனைக்கான நாள். தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த முன்னேற்றங்கள் உண்டாகும். பணியிடங்களில் எடுத்த காரியத்தை செய்து முடித்து பாராட்டு பெறுவீர்கள். இழுபறியான கடன் அடைபடும். பெற்றோரின் உடல்நலத்தில் கவனம். வெளியிடங்களில் நடவடிக்கைகளில் பேச்சிலும் கவனம். கணவன் மனைவியிடையே வாக்குவாதங்கள் கூடாது. சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடுவது புண்ணியத்தை கொடுக்கும். கடகராசி அன்பர்களே, காரியம் கைகூடும் நாள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் கைகூடும். பணியிடங்களில் சிறப்பாக வேலை செய்து பாராட்டு பெறுவீர்கள். பயணங்களால் அலைச்சல் உண்டாகும், கவனம். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு கூடாது. நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடையே பேச்சில் கவனம். ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை வைத்து வழிபடுவது சிறப்பான மனநிலையே. சிறப்பான நாள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் அனுகூலம் உண்டாகும். பணியிடங்களில் சிறப்பாக செயல்பட்டு பாராட்டு பெறுவீர்கள். பிறரை பற்றி கருத்து கூறுவதில் கவனம். பயணங்களால் அனுபவம் அனுகூலமும் உண்டாகும். கணவன் மனைவிக்குள் இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி அன்பும் காதலும் மேலோங்கும். தெய்வ காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். வீடு மனை வாங்குவதில் விற்பதில் அனுகூலம் உண்டாகும். காலை நேரத்தில் சூரிய பகவானை வணங்கி சிவன் கோயிலுக்குச் சென்று வழிபடுவது சிறப்பை கொடுக்கும். கன்னிராசி அன்பர்களே, கவனமுடன் செயலாற்ற வேண்டிய நாள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நிதானத்துடன் கையாளுங்கள். வேலை இடத்தில் பொறுமையுடன் செயல்பட வேண்டும். பணி சார்ந்த பயணங்களால் அழிச்சல் உண்டாகும். கணவன் மனைவி உறவில் தேவையறிந்து செயல்படுவது நற்பலனை கொடுக்கும். தேக ஆரோக்கியத்தில் கவனம். பிறரிடம் பேசுவதிலும் பழகுவதிலும் வார்த்தைகளில் கவனம். சனி பகவானுக்கு எள் தீபமேற்றி வழிபடுவது சிறப்பு. சூரிய பகவானை வணங்குவது தேக ஆரோக்கியத்தை கொடுக்கும்.
துலாம் ராசி அன்பர்களே, நிதானம் வேண்டிய நாள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் கூடாது. வேலை செய்யும் இடத்தில் பேச்சிலும் செயலிலும் கவனம். கணவன் மனைவி உறவில் விட்டுக் கொடுத்து செல்வது சிறப்பு. உறவினர்களிடையே அனுசரித்துச் செல்லவும். நீண்ட நாள் இழுபறியான கடன் அடைபடும், நிதிநிலை உயரும். பயணங்களால் அலைச்சலுக்கு பிறகு அனுகூலம் கிடைக்கும். குழந்தைகளின் கல்வியில் கவனம். சூரிய பகவானை வணங்கி சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பை கொடுக்கும். விருச்சிகராசி அன்பர்களே, உற்சாகம் நிறைந்த நாள். தொழில் வியாபாரம் சார்ந்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். பணியிடங்களில் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். கணவன் மனைவி உறவில் இருந்த விரிசல் சரியாகி அன்பும் காதலும் மேலோங்கும். நண்பர்கள் உறவினர்களிடையே மதிப்பு மரியாதை உயரும். பயணங்களால் அலைச்சலுக்கு பிறகு அனுகூலம் உண்டாகும். பிறருக்கு வாக்கு கொடுப்பதில் கவனமாக இருக்க வேண்டும். வெற்றிலை மாலை சாற்றி ஆஞ்சநேயரை வழிபடுவது சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். தனுசுராசி நேயர்களே, மன உறுதி கொண்ட நாள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல மாற்றங்களை செய்வீர்கள். பணியிடங்களில் துரிதமாக செயல்பட்டு பாராட்டு பெறுவீர்கள். குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடு தளர்ந்து கணவன் மனைவிக்குள் காதல் மேலோங்கும். உறவினர்களிடையே மதிப்பு மரியாதை உயரும். பேச்சில் கவனம், கோபம் கூடாது. வெளியூர் பயணங்கள் அனுகூலத்தை கொடுக்கும். பெருமாளுக்கு துளசி மாலை வைத்து வழிபடுவது சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். மகர ராசி நேயர்களே, நன்மைகள் நிறைந்த நாள். தொழில் மற்றும் வியாபாரத்திலிருந்த மந்தநிலை நீங்கி முன்னேற்றங்கள் உண்டாகும். பணியிடங்களில் இழுபறியாக இருந்த வேலைகளை செய்து முடிப்பீர்கள். குடும்பத்திற்கான பொருள் சேர்க்கை உண்டாகும். கணவன் மனைவி உறவில் அன்பு மேலோங்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். இழுபறியான காரியங்கள் அனைத்தும் துரிதமாக நடைபெறும். சனி பகவானுக்கு விளக்கேற்றி வணங்க நல்லது நடக்கும். கும்பராசி நேயர்களே, சூழ்நிலை அறிந்து செயல்படும் நாள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் கூட்டு ஆகாது முதலீடுகளில் கவனம். பணியிடங்களில் மேலதிகாரியிடம் கருத்து வேறுபாடு கூடாது. குடும்ப உறவுகளிடம் பேச்சில் கவனம். கொடுக்கல் வாங்கலில் அவசரம் கூடாது. விரய செலவுகள் ஏற்படும், சிக்கனம் வேண்டும். பிறர் விஷயத்தில் தலையீடு கூடாது. திட்டமிடாத பயணங்களால் அலைச்சல் உண்டாகும். சனி பகவானுக்கு எள் தீபமேற்றி வழிபட மனம் அமைதி பெறும், நம்பிக்கை பிறக்கும். மீனம் ராசி அன்பர்களே, ஆற்றல் நிறைந்த நாள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய முதலீடுகளுக்கு வாய்ப்பு உண்டு. பணியிடங்களில் சமயோகிதமாக செயல்பட்டு பாராட்டு பெறுவீர்கள். கணவன் மனைவிக்குள் இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி நெருக்கம் உண்டாகும். உடன் பிறந்தவர்களால் உதவியும் அனுகூலமும் உண்டாகும். வெளியூர் பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். ஆஞ்சநேயரை வழிபடுவது மன அமைதியும் நம்பிக்கையும் கொடுக்கும்.